அண்ணனின் கீதை. கீதை தத்துவம் என்னன்னா, அது ஒன்றும் இல்லைப்பா. நல்லவங்க 5 பேர், கெட்டவங்க 100 பேர். இந்த காலத்தில் இல்லை, எல்லா காலத்துலேயும் அப்படி தானே இருக்குது. நல்லவங்க ஜெயிக்கிறாங்களா இல்லை தோக்குறாங்களா, அதுதான் மேட்ரு. இதில் இன்னொன்று சமாச்சாரம் இருக்குது. சம்சாரமா? இல்லை இல்லை, சமாச்சாரம் இருக்குப்பா. சொல்ல சொல்ல. இந்த உடம்புல 5 மிஷின் இருக்குது. அதுங்க கண், மூக்கு, காது, இந்த நீளமாக வாய், அப்புறம் இந்த உடம்பு. இதுங்க பண்ணுற அட்ராசிட்டி இருக்க தாங்காது. மனசு அலைப்பெய்து மாதவனாக்கும் மேயும். இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல, அதுக்கு பேர் தான் தியானம். அதை சாரதின்னு கூட வச்சுக்கோமே. தியானம் பண்ண மட்டும் ஒரு நிற்கும். சொன்னபடி கேளு சொன்னபடி கேளுன்னு கமலஹாசன் பாட்டை டெய்லி போடணும். அப்போ தான் அது அடங்கும். ஒரு நாள் இந்த மனசும் உடம்பும் காதலாகி கசிந்து உருகி கண்ணில் தனியாக கொட்டும். வேறு ஒன்றும் இல்லை. இதுதான் கீதை சொன்ன சமாச்சாரம். இதை அண்ணன் மாற்றி சொல்லலாம். நன்றி, வணக்கம்.